Hi friends, welcome back to our channel. Daily நீங்கள் வீட்டில் பசும்பால் வாங்குறீங்கன்னா அதுக்கு மேலே படிகிற ஏடு வச்சு எப்படி வெண்ணெய் எடுக்கலாம், அதை வச்சு எப்படி நெய் காய்ச்சலாம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நெய் எப்படி மணல் மணலாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ வாசனையாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து பால் காய்ச்சினதுக்கப்புறம் ஆற விட்டுட்டிங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஏடு படியும். அதை வந்து பாக்ஸில் கலெக்ட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் என்றைக்கு வந்து வெண்ணெய் எடுக்க போகிறீங்களோ அன்றைக்கி மார்னிங்கே வந்து ஐஸ் வாட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ இது ரெண்டும் தான் தேவை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக மட்டும் அந்த ஏடு வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பண்ணும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பேட்ச் பேட்சாக பிரித்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் மிக்ஸி வந்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே பிளெண்ட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் விட்டு விட்டு வந்து அரைக்கணும். ரொம்ப நேரம் ஆகாது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றும் போது க்ரீம் மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி விடாமல் ஒரு அரை நிமிஷத்துக்கு அரைச்சோன்னா போதும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வாட்டர் தனியாக, அதில் இருக்கிற vennai தனியாக வந்துடும். ஸோ இதுதான் வந்து பதம். இதை வச்சு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து அதுலேயும் வந்து சில் வாட்டர் எடுத்துக்கோங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சிலேருந்து எடுத்து வெண்ணெயை போடும்போது தண்ணி வந்து சூடாக இருந்ததுன்னா அது வந்து மெல்ட் ஆகிடும். ஸோ சில்லுன்னு இருக்கும்போது vennai வந்து நல்லா உருண்டு வரும். நீங்கள் அந்த தண்ணியிலேருந்து பிழிஞ்சு பிழிஞ்சு எடுக்கணும். எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வெளியில் வரும். நான் வீடியோ எடுக்கிறதுனால ஒரே ஒரு கையில் வந்து பிழிஞ்சு எடுத்தேன். நீங்கள் ரெண்டு கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே வந்துடும். இது எல்லாமே நம்ம எதுக்காக சில் வாட்டரில் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி வந்து போடும்போது கண்டிப்பாக மிக்சி வந்து ஹீட் ஆகும். அப்போ வந்து vennai வந்து மெல்ட் ஆகுமே தவிர நமக்கு திரண்டு வந்து வராது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம சில் வாட்டர் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பாத்திரத்துலேயும் நம்ம எதுக்கு சில் வாட்டர் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்ணெயை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த பால் வாசனை வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் கூட நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கூட வந்து இந்த vennai வந்து சேரவே சேராது. சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம தனியாக உருட்டி உருட்டி எடுக்கும்போது தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பன்னீர் butter மசாலா பண்ணுறதுக்காகவும், இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வந்து வருது, ஸோ அன்றைக்கி படைக்கிறதுக்காகவும் கொஞ்சம் எடுத்து நான் பாக்ஸில் வந்து தனியாக வச்சுட்டேன். பேலன்ஸ் இருக்கிற வெண்ணெயை வச்சு எப்படி நெய் காய்ச்சலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேஸை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வந்து நான் வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து மெல்ட் ஆகி வர்றதுக்காக. நம்ம தண்ணியில் அலசிட்டு பிழிஞ்சு போடும்போது கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸஸாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே கூட இதில் வந்து ஆவியாகி போயிடும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே உடச்சி விடும்போது டக்குன்னு ஒரு 2 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் நல்லா சல சலன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். இது போல் நுரை கட்டி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஃபுல் சிம்மில் வந்து வச்சுருங்க.
ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம சிம்மில் தான் வச்சு பண்ண போகிறோம். அப்பப்போ வந்து கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நுரை எல்லாமே பார்த்திங்கன்னா அடங்கணும். அதே மாதிரி திப்பி திப்பியாக வெள்ளை கலரில் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த திப்பி எல்லாமே லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறிட்டு அடியில் வந்து படிய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து நெய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான சிம்பிள். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கூல் டவுன் ஆகட்டும்னு சொல்லி விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு அயன் ஃபில்டர் எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு கண்டெய்னர் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து நல்லா திக்காக சேர்ந்து வரும். இது வந்து அவ்வளோ வாசனையாக ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். இது தாராளமாக நமக்கு ஒரு மாதத்துக்கு வந்து வரும். இது பார்த்திங்கனாலே தெரியும் அந்த அளவுக்கு மணல் மணலாக இருக்குது. வாசனையும் அந்த அளவுக்கு தூக்கலாகவே இருக்கும். Please subscribe. Thanks for வாட்சிங்.